இந்த அஞ்சலி இருந்துட்டு ஆஃபீஸ்க்கு வந்து இப்போ பயங்கரமான ரகளைய தான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருந்தா. அதாவது அவ வந்து இப்ப நான் செஞ்ச தப்ப இப்போ கூட வந்து இப்ப நான் நியாயப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாளே தவிர, அவ வந்து இப்ப நம்ம இப்படி தப்பு செஞ்சுட்டோமே, சரி மன்னிச்சு வந்து இப்ப இந்த குடும்பத்து கூட வந்து சேர்ந்துடலாம், கார்த்திக் கூட வந்து இப்ப ஒண்ணு சேர்ந்துடலாம் அப்படின்ற மாதிரி வந்து இப்ப இந்த அஞ்சலி நினைக்கிற மாதிரியே இல்லை. அது மட்டும் இல்லாம இங்க வந்து இப்ப நிறைய விஷயத்தால நம்ம கார்த்திகை டார்ச்சர் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கா. ஏற்கனவே நம்ம கார்த்திக் இருந்துட்டு அடுத்ததா எப்போ மனசு மாற போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கரமா வந்து கா காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி நேரத்துல இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா அவளை வெறுக்கும்படியா ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு இருக்கா. இதுக்கு முன்னாடியாச்சும் பரவாயில்ல, நம்ம கார்த்திக் இருந்துட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை தப்பு பண்ணிட்டோமே, அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா தெரியாதனமா இந்த வீட்டை விட்டு துரத்திட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அஞ்சலி பண்ணக்கூடிய ஒவ்வொரு காரியத்தினாலையும் அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு தெளிவா புரிய வருது. அது மட்டும் இல்லாம அஞ்சலியை இனிமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றும் சேர்த்துக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கா இந்த ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை நம்ம கார்த்திக்கும் அதுக்கப்புறம் கௌதம் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்றாங்க இல்லையா? அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நேராக வந்து இலக்கிய கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் அஞ்சலி ஆஃபீஸ்க்கு வந்துட்டு இருந்தா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் வந்து நடந்துச்சு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கிய கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட ஒரு சில விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியை பத்தின கவலைகள் நம்ம இலக்கியாவுக்கு அதிகமாகவே இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த விஷயத்தை பத்தி நம்ம சொல்லலை அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கும்படியா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம் கிட்ட வந்து விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறாங்க. அப்படி என்ன விஷயம்? அதாவது நம்ம ரேவதியை பற்றி ரேவதியை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாத்தையுமே சொல்லிட்டா ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் சரியாயிடும். ஏன்னா ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரமோ இல்லை ஒரு மாதமோ இல்லை ஒரு வருஷமோ, அது ரொம்ப அதிக நாளும் இருக்கலாம், இல்லை கொஞ்சமே நாளும் இருக்கலாம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுச்சுவேஷன் வந்து இருந்துட்டு இருக்கிறதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் நம்ம ரேவதி வந்து கேட்டாங்க, என் மகன் கௌதம் தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொல்லி வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கிய வந்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரியும் நினைக்கிறாங்க. அதாவது உண்மையா சொன்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதாவது முன்கூட்டியே முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் ரேவதி தான் உங்களோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தா பிரச்சனை கிடையாது. ஏன்னா இந்த விஷயம் தெரிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதாவது எத்தனை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பல பல மாசங்கள் ஆயிடுச்சு. அந்த ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ ரேவதி வந்து சாகிற நிலமையில இருக்காங்க. இந்த மாதிரி டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா சொல்லணும்னு சொல்லிட்டு வந்து முடிவு எடுக்கிறதுனால இது மிகப்பெரிய ஒரு தவறுலையும் கொண்டு போய் விடும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கிட்ட இந்த மாதிரி தான் ரேவதி அம் ரேவதி அத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உண்மையான அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் பயங்கர ஷாக்கில் நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ ரேவதி அம்மாவா அவங்க எங்கே இருக்காங்க இப்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. கடைசியாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க அதாவது இலக்கியா இருந்துட்டு இந்த விஷயத்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறது, அ அவங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுக்கு அப்புறமா, நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ கதறி அழுதுட்டு இருக்காரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.